ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என் முகத்தை காட்ட மாட்டேன். ஏன்னா என் முகத்தில் நான் ஃபேஸ் மாஸ்க் போட்டிருக்கேன். ஃபேஸ் மாஸ்கில் உளுந்து அரிசி அதை மிக்ஸ் பண்ணி போடுவேன். பாத்திரங்களெல்லாம் கழுவிட்டேன்னா இது வந்து அப்புறமா டீ வேணும்னா போடுறக்காக வேண்டி வச்சுருக்கேன். ஏன்னா உள்ள போட்டுட்டேன், டீ இல்லை காஃபி போட்டேன், பால் காய்ச்சினேன். அதனால் மறுபடியும் டீ வேணும்னா போட்டுக்கணும்னு வச்சேன். ரைஸ் வச்சாச்சு. எங்கே பார்த்தாலும் எங்கள் வீட்டில் மூலிகையாக இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னா வெண்டைக்காய் புளிக்குழம்பு. பார்த்தீங்களா, வெறும் புளினா வெறும் புளி மட்டும் விட மாட்டேன், நான் கொஞ்சம் தேங்காய் சீரகம் அரைச்சிடுவேன். ரொம்ப ஓவர் புளியப்பாக இருந்தாலும் இந்த வெயிலுக்கு கஷ்டமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் கொஞ்சம் தேங்காவும் அதில் அரைச்சி விட்டுப்பேன். இந்த மாதிரி ஒரு புளிக்குழம்பு. இந்த மாதிரி புளிக்குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். வெறும் ப்ளைன் புளி மட்டும் போட்டு வைக்காமல் தேங்காய் அரைச்சி விடுறது. கேரட், முட்டைக்கோஸ், அப்புறம் இது என்ன சொல்லுவாங்க, கார்ன் தானே சொல்லுவாங்க, மக்காச்சோளம், இதெல்லாம் போட்டு தேங்காய்லாம் நிறைய போட்டு ஒரு பொரியல். நம்ம பூசணிக்காய் கூட்டு செய்வோம். ஆனால் இங்கே பூசணிக்காய் கூட்டு தேங்காயெல்லாம் போட்டு எல்லாத்துலேயும் தேங்காய் போட்டிருக்கேன். இதில் வெறுமனே இந்த மாதிரி இருந்தால் சாப்பிட்டுக்குவாங்க. கொல கொலன்ட்டு அது கொஞ்சம் தண்ணியாக வைக்கணும்ல, அது அவங்களுக்கு பிடிக்காது வீட்டில். அதனால் பூசணிக்காய், இது பாருங்கள், என்னது கார்ன், பீஸ் இதெல்லாம் போட்டு, பட்டாணி, மக்காச்சோளம் இதெல்லாம் போட்டு ஒரு பொரியல் ஆயிடுச்சா. ரசம் அங்கே கிச்சனில் இருக்குது. தயிர் நீ சாப்பிடும்போது இங்கே வந்துடும். ஊறுகாய் வச்சாச்சு. நான் இப்போது சமையலை முடிச்சுட்டு ஒரு குளியலை போட்டுட்டு லைவுக்கு போயிடுவேன். ஏன்னா நான் சமைச்சு முடிச்சுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வேர்த்துரும். அதனால் மறுபடியும் ஒரு குளியல் போட்டுட்டு போயிடுவேன். இது அப்போது குளிக்கிறதுக்காக வேண்டி வச்சுட்டேன். குளிச்சுட்டு வந்து குளிக்கிறதுக்காக வேண்டி பழைய சாதம் தண்ணி இருக்குல்ல, அந்த பழம் பழைய சாதத்து தண்ணியில் மோர் விட்டு கலந்து நானும் என் ஹஸ்பண்டுமே குடிப்போம். அவர் குடிச்சிட்டு எனக்கு வச்சு போயிட்டாரு. இது எனக்கு உடம்புக்கு நல்லதுங்க. எவ்வளோ நம்ம ஜூஸ் குடித்தாலுமே அந்த ஜூஸ் இந்த ஜூஸ் எந்த ஜூஸ் குடித்தாலும் அவ்வளோ பிரயோஜனம் இல்லை. பழைய சாதம் தண்ணிக்கு அவ்வளோ ஒரு ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. வயிறு சம்மந்தமான எந்த பிரச்சனையும் வராது. அதுக்காக வேண்டி பழைய சாதம் தண்ணியை வந்து நாங்கள் மிஸ் பண்ண மாட்டோம். கொஞ்சோண்டு சாதம் மீதமானாலும் அதை ஊற்றி வச்சு அதை நல்லா கரைச்சி குடிச்சிருவோம். அது எங்களோட பழக்கமும் மாறிடுச்சு, வழக்கமாகவும் மாறிடுச்சு. சரிங்களா? என்னைய இந்த முகத்தை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக வேண்டி காட்டுறேன். பார்த்தீங்களா, ஏதாவது ஒரு பேக் போட்டுருவேன். ஏன்னா எனக்கு வந்து சின்ன ஒரு இது கூட கெமிக்கல் இது ஒத்துக்காது, அலர்ஜி ஆயிரும். அதனால இதுதான் ஒரு நாள் அரிசி உளுந்து அரைச்சி வச்சுருக்கேன், நம்ம கஞ்சி மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்காக வேண்டி. அதை முதல்ல போட்டுருவேன். ஒரு நாளைக்கு வெறும் முழுத்தாலி மட்டி போடுவேன். ஒரு நாளைக்கு கடுக்கா பொடி போட்டுருவேன். ஒரு நாளைக்கு நம்ம அந்த இந்த பூ இருக்கு இல்லையா, மஞ்சள் கலரில் என்ன பூ டக்குன்னு வர மாட்டேங்குது, ஞாபக சக்தி கம்மி, அந்த பூ அதை பவுடர் வச்சுருக்கேன், அதை போட்டுருவேன். இப்படி தான் ஹெர்பல் தான் என் முகத்தில் எப்பயுமே. நான் நிறைய ஹெர்பல் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் போட்டுருக்கேன், பாருங்கள். சரிங்களா? என்னையும் Support பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், Support and subscribe பண்ணுங்கள். Thank you. இப்போ கொஞ்ச நேரத்தில் லைவுக்கு வந்துடுவேன்.
கடைக்கு வந்தோம். சின்னதாக ஜாமான் வாங்க வேண்டியது இருந்தது. அதனால ஹஸ்பண்டும் பையனும் போயிருக்காங்க ஏதோ எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸ் வாங்குறதுக்கு. நான் அப்படியே உட்காந்து கடையில் எப்படி நானும் போவேன். இன்னைக்கு போகலை, வேண்டாம் அப்படின்னு கார்லேயே உட்காந்துக்கிட்டேன். உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்கள், Support பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு Share பண்ணி விடுங்க. சரிங்களா? நான் வந்து ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க அப்படின்னா நான் எந்த ஒரு இதுவும் செய்யாமல், நான் சொல்லி யார் எவரும் எனக்கு தெரியாமல் நீங்கள் எத்தனை பேர் எனக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் போட்டுட்ருக்கீங்க, ரொம்பவே நன்றி. இனிமே எங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. இந்த அம்மாவுக்கு வந்து ஒரு ஐம்பது வயசு அம்மா தன்னால் தான் சேனலை ரன் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் உங்களோட சப்ஸ்கிரிப்ஷனுக்கு உங்களோட சப்போர்ட்டுக்கும் கண்டிப்பாக நான் வந்து ஒரு நாள் பிரதிபலன் பண்ணுவேன். ஒரு நாள் நல்ல ஒரு சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா என்னோட சேனல் வந்து ஒன் லேக் வியூவர்ஸ் வந்து ஒரு ஒரு இதுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நான் வந்து இது அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன், கிஃப்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். அது கிஃப்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி எனக்கு நன்றி செய்யணும் அப்படின்னு எனக்கு ஒரு தோணான் இருக்கு. அந்த கிஃப்ட்டுங்கிறது என்னோட சந்தோஷத்துக்கு தான் கொடுக்கலான்ட்டு நான் முடிவு பண்ணியிருக்கேன். நீங்கள் எனக்கு Support பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you, bye.